Good evening friends, welcome to Vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, tnpsc குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ்க்கு படிக்கிறவங்களுக்கும் சரி, குரூப் ஃபோருக்கு படிக்கிறவங்களுக்கும் சரி, ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ. ஓகேங்களா? எதுக்காகனா நம்ம இந்தியன் பாலிட்டியில் இது ஒரு லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் என்னென்னலாம் கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ, என்னென்னலாம் tnpsc எக்ஸாம்ஸ் நடந்திருக்கோ, அதோட கொஸ்டின் பேப்பர் எல்லாமே கம்பைல் பண்ணி பாலிட்டி கொஸ்டின்ஸ் மட்டும் கம்பைன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் இப்போது குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ்க்கு படிக்கிறவங்களும் சரி, ஓகேங்களா, நீங்கள் இப்போ சப்போஸ் சப்ஜெக்ட் வைஸ் வந்து நம்ம டெஸ்ட் எழுதுங்க, நம்மளோட டெஸ்ட் ஷெடியூலும் பாருங்கள். ஒரு ஒரு சப்ஜெக்ட் வைஸ் சப்ஜெக்ட் வைஸ் தான் முடிப்போம். ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்கள் வந்து பாலிட்டி படிக்கிறப்போ நீங்கள் அந்த சப்ஜெக்டை முடிச்சுட்டு அதில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் பாருங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு மோஸ்ட்லி எல்லாருமே சொல்லுவாங்க. ஓகேங்களா? பட் ஆனால் நீங்கள் கொஸ்டின் பேப்பர்ஸ் எடுத்து பார்த்தோம்னா ஒரு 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 எக்ஸாம்ஸ்க்காக தான் tnpsc யில் கொஸ்டின் பேப்பர் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு ஒரு சப்ஜெக்ட்ஸ்க்காக தனித்தனியாக பிரித்து பிரிச்சுன்னு வந்து நம்ம தேடி தேடி படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து லாஸ்ட் குரூப் ஒன் எக்ஸாம்ஸோட கொஸ்டின் பேப்பர் நீங்கள் எடுத்து பார்த்தாலுமே சரி, எல்லா கொஸ்டின்ஸுமே அதில் கலந்துருக்கும். அதில் பாலிட்டி கொஸ்டின்ஸ் மட்டும் எடுத்து எதுன்னு தேடி தேடி ப படிக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் ஆகும். ஓகேங்களா? அப்போ இது போல் கம்பைலேஷன் உங்களுக்கு கொடுக்கறதுக்கான ரீசன் என்னென்னா, இந்த மாதிரி தேடி தேடி படிக்காமல் உங்களோட ஒர்க்கை வந்து கம்மி பண்ணுறது தான். ஓகேங்களா? இப்போதைக்கு வந்து நம்ம சப்ஜெக்ட் வைஸ் போட்டுட்டோம். ஓகேங்களா? இப்போ பாலிட்டி தனியாக, யூனிட் எயிட் தனியாக, யூனிட் நைன் தனியாக, ஹிஸ்ட்ரி தனியாக, ஜாகிரபி தனியாக, இந்த மாதிரி ஒரு ஒரு சப்ஜெக்ட்டும் பிரிச்சுட்டோம். ஓகேங்களா? இதுலேயுமே வந்து இன்னும் நம்ம டெப்த்தாக போயிட்டு ஒரு ஒரு இப்போ ஒரு சப்ஜெக்ட்குள்ளே சப் டாபிக்ஸ்குள்ளே அதில் என்னென்னலாம் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் கொஸ்டின் பேப்பர் கேட்டிருக்காங்கன்றதை தனித்தனியாக பிரிக்க போகிறோம். ஓகேங்களா? அது இப்போ இருக்க ஷார்ட் டியூரேஷனாக நம்மளால் பண்ண முடியாது. குரூப் டூ ப்ரிலிம்ஸ் பேட்சுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம், மே மந்தில் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? அந்த டைமில் வந்து உங்களுக்கு நான் வந்து அந்த மாதிரியுமே பிரித்து கொடுத்துட்றோம். ஓகேங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாலிட்டியில் இது வந்து இந்த லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் மொத்தமாக கேட்ட கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? நமக்கு மொத்தமாக இந்த பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றி முப்பத்தஞ்சு பேஜ் இருக்கும். ஓகேங்களா? இதுவுமே நமக்கு இதுலேயுமே இன்னும் நம்ம டைம் கன்சியூம் பண்ணலாம். இப்போ வந்து பாலிட்டி ஃபுல்லாக நீங்கள் பார்க்கணுன்னா கண்டிப்பாக டைம் ஆகும். இப்போ அதுவே வந்து டாபிக் வைஸாக பிரிச்சுட்டோம். இப்போ எப்படி சொல்கிறது, இப்போ பாலிட்டியில் நீங்கள் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இந்த வாரம் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கி படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸை பற்றி ஸ்கூல் புக்ஸில் எங்கெங்கே கவர் ஆகுதுன்றது சொல்லிட்டு உங்களுக்கு புக்ஸ் ஸ்கூல் புக்ஸில் கவர் ஆக வேறு டெஸ்ட் வேர் டு ஸ்டடி இருக்கும், அதை படிச்சிடுவீங்க. ஓகேங்களா? இன்னும் டவுட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு லக்ஷ்மிகாந்த் புக் எடுத்து நீங்கள் ஒரு வாட்டி பார்த்துடுங்க. அண்ட் வந்து அதில் எந்தெந்த ஏரியாஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், ஓகேங்களா, எதுலேருந்து கொஸ்டின் திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக வருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஒரு கொஸ்டின் பேப்பராக தனித்தனியாக எடுத்து பார்த்தா உங்களுக்கு டைம் ஆகும். ஓகேங்களா? அதனால் ஒரு ஒரு டாபிக் வைஸாக உங்களுக்கு தனியாக எடுத்து கொடுத்துட்டா இன்னும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு நீங்கள் இப்போ சிட்டிசன்ஷிப் படிக்கிறீங்கன்னா சிட்டிசன்ஷிப் பற்றி படிச்சுட்டு அதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க லாஸ்ட் அஞ்சு வருஷத்துலேருந்து ஓவராக பார்க்குறப்போ அது ஒரு ஹோலிஸ்டிக்கான கம்பைலேஷன் ஆகிடும். அந்த டாப்பிக்கை நீங்கள் கம்ப்ளீட்டாக முடிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதுதான் நம்மளோட அப்ஜெக்டிவ், இதுக்கான இது பண்ணுறதுக்கான அப்ஜெக்டிவ். ஓகேங்களா? இப்போதைக்கு வந்து நம்ம எப்படி கொடுத்துருக்கோம்னா, பாலிட்டி ஃபுல்லாக தனியாக, இங்கே எக்கனாமி ஃபுல்லாக தனியாக, ஐஎன்எம் ஃபுல்லாக தனியாக, அந்த மாதிரி பிரிச்சிருக்கோம். ஓகேங்களா? இதுக்கப்புறம் ஃபியூச்சரில் குரூப் டூ பேட்ச் மெயின்ஸில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மே மாதத்தில் மே மாதம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதில் வந்து எப்படி பிளான் பண்ணியிருக்கோம்னா, இந்த மாதிரி டாபிக் வைஸாக பிரித்து கொடுத்துட்டா இன்னுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஒரு டாப்பிக்கும் ஈஸியாக முடித்தோம். ஓகேங்களா? ஸ்கூல் புக்ஸ் கவர் பண்ணுறோம். இப்போ அதில் லக்ஷ்மிகாந்த் புக்ஸில் என்னன்ற ஒரு வாட்டி பார்க்குறோம். அதில் இது வரலாம் அட்ட லாஸ்ட்லாம் கேட்டால் ஃபைவ் இயர்ஸ் கொஸ்டின் பேப்பர் பார்க்குறப்ப ஹோலிஸ்டிக்காக உங்களுக்கு கவர் ஆகிடும். எந்த ஏரியாஸில் அதிகமாக கொஸ்டின் வருது, எதில் ரிப்பீட்டடாக கொஸ்டின் வருதுன்றது எல்லாமே தெரிஞ்சிடும். ஓகேங்களா? இப்போ கேசஸ் பற்றி படிக்கிறீங்கன்னா என்னென்ன கேசஸ்லாம் திரும்ப திரும்ப வருது, இப்போ கமிஷன் பற்றி படிக்கணும்னா என்னென்ன கமிஷன்ஸ்லாம் திரும்ப திரும்ப வருதுன்றது பார்க்கணும். ஓகேங்களா? அண்ட் இந்த கொஸ்டின் பேப்பர் பார்க்க சொல்கிறோன்ற சென்ஸ் வந்து நீங்கள் வெறும்னா வந்து name the first backward commission establish in nineteen fifty three Kelkar commission படிச்சுட்டு போகிறத விட, ஓகேங்களா, இந்த மாதிரிலாம் வந்து முன்னாடி அண்ட் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் டிகிரி அந்த மாதிரி டென்த் ஸ்டாண்டர்ட் லெவலுக்கு இருக்க எக்ஸாம்ஸ் தான் அந்த மாதிரி கொஸ்டின் வரும். அப்போ இப்போ நீங்கள் இந்த கொஸ்டின் பேப்பர் பார்க்குறீங்கன்னா ஓகே, இப்போ வந்து ஃபஸ்ட்டு பேக்வர்ட் கமிஷன் சொல்ல சொல்கிறாங்க. இப்போ இது முதல்ல சொல்லியிருக்காங்கன்னா அப்போ அதுக்கடுத்து என்ன எத்தனை பேக்வர்ட் கமிஷன் போட்டிருக்காங்கன்றது ஒன்று பார்க்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டா இதில் என்ன ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்தாங்கன்றதை பார்க்கணும். இதுதான் குரூப் ஒன் ஸ்டாண்டர்டுக்கும் அந்த இதுக்கும் ஸ்டாண்டர்டுக்கும் டிஃப்ரென்ஸ். ஓகேங்களா? அது என்ன ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே ஃபுல்லாக படிக்க தேவையில்லை. ஓகேங்களா? ஏன்னா ஒரு ஒரு கமிஷன் ரிப்போர்ட் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க பக்கம் பக்கமாக கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் படிக்க முடியாது. அதில் மேஜராக என்ன, ஓகேங்களா, அதை ஜஸ்ட் பார்த்துடணும். அதை பார்த்துட்டு அப்புறம் இந்த மண்டல் கமிஷன் சொல்கிறோம்ல, அப்போ மண்டல் கமிஷன் எதுக்கு கொண்டு வந்தாங்க, எப்போ கொண்டு வந்தாங்க, அதில் முக்கியமான ரெக்கமெண்டேஷன்ஸ் என்ன, அடுத்து கேல்கர் கமிட்டியில் என்ன முக்கியமான ரெக்கமெண்டேஷன், எந்த வருஷம், அப்போ ஹர்பஜன் கமிஷன் அது அது எந்த வருஷம் வந்திருக்கு, அப்போ national commission for backward classes அப்போ அது எந்த வருஷம் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ இது ஒரு அது அது பற்றின பே பேசிக் டீட்டெயில்ஸ். அண்ட் இப்போ நேஷனல் கமிஷன் ஃபார் பேக்வர்ட் கிளாஸஸ்னால் இப்போ அது வந்து ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடியா இல்லை அன்கான்ஸ்டியூஷனல் பாடியா இல்லை ஸ்டாச்சுட்டரி பாடியா அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் பார்க்கணும். ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் இதெல்லாம் வரும். ஓகேங்களா? இது இது இந்த ஸ்டாச்சுட்டரி ஸ்டாச்சுட்டரி பாடியா என்ன பாடின்ற மாதிரி கேட்பாங்க, எந்த வருஷம் ஆரம்பிச்சான்னு கேட்பாங்க, இப்போ அதுக்கோட சேர்மன் யாருன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பா பாருங்கன்ற சென்ஸ் வந்து உங்களுக்கு அப்படியே டேரெக்டாக தூக்கி அப்படியே இதே கொஸ்டின்ஸ் இதே மாதிரி வரும்னு கிடையாது. இந்த வருஷம் என்ன கேட்கலாம்னா இப்போ national commission for backward classes இது இது எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை பற்றின டேட்டாஸ் கொடுத்து ஒரு நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அதில் எது கரெக்ட் எது தப்புன்ற மாதிரி கேட்பாங்க. ஓகேங்களா? ஓகேங்களா? இதுதான் இதுதான் வந்து degree standard questions, group one questions. இப்போ இந்த மாதிரி தான் அதிகமான பட்சமான கொஸ்டின்ஸ் வருது. அதனால தான் வந்து நம்மளால் பாலிட்டியில் அதிகமான மார்க் ஸ்கோர் பண்ண முடியாததுக்கான காரணம். ஓகேங்களா? அதனால படிக்கிறப்போ டீட்டெயிலாக படிச்சுக்கோங்க. இப்போ ஆர்டிகல் பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, which article of the constitution of India mention the abolition of untouchability. இப்போ அபாலிஷன் ஆஃப் அன்டச்சபிலிட்டி பற்றி ஆர்டிகல் பதினேழு சொல்லுது. ஓகேங்களா? அதில் என்னென்ன சொல்லுதுன்னு ஜஸ்ட் ஒன்ஸ் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. அண்ட் வந்து இந்த ஆர்டிகல் சிக்ஸ்டீன் என்ன சொல்லுது, ஆர்டிகல் எயிட்டீன் என்ன சொல்லுது, ஆர்டிகல் நைன்டீன் என்ன சொல்லுதுன்னு ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. அண்ட் நீங்கள் இந்த ப்ரீவியஸாக இந்த நானூற்றி முப்பத்தஞ்சு கொஸ்டின் பேப்பர் கொஸ்டின் இருக்குது தெரியும், பேஜஸ் இருக்குல்ல, இதில் நீங்கள் பார்த்தாலே தெரியும் இந்த ஏரியா. ஓகேங்களா? ஆர்டிகல் ஒன்றுலேருந்து நம்ம ஐம்பத்தி ஒன்று வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஐம்பத்தி ஒன்று ஃபண்டமெண்டல் டியூட்டிஸோடு வச்சுக்கோங்களேன். ஃபண்டமெண்டல் ஃபிஃப்டி ஒனில் ஏல கே வரலும் வரும். ஓகேங்களா? அந்த பதினோரு ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் எடுத்திங்கன்னா அதுலேருந்து எந்த எல்லா கொஸ்டின் பேப்பர்லேயும் சரி மினிமம் வந்து ரெண்டு கொஸ்டின்ஸ் ஆச்சும் இருக்கும். ஓகேங்களா? அதிகபட்சம் ஏதாவது ஒரு கொஸ்டின் ஆச்சு அதில் வந்து கண்டிப்பாக வந்துடும். ஓகேங்களா? பாலிட்டில் நீங்கள் அதிகமான கொஸ்டின், இப்போ பத்து கொஸ்டின் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஆர்டிகல்ஸ் ரிலேட்டடாக சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸ் கேட்குறாங்கன்னா நமக்கு ஒரு நாலு கொஸ்டின் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் மினிமம் ரெண்டு கொஸ்டின் வந்து இந்த ஆர்டிகல் ஒன்றுலேருந்து ஐம்பத்தொன்னுக்குள்ளே இருக்கிறதுல திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். அதில் இருக்கிறது கொஞ்சம் டீப்பாக படிச்சுக்கோங்க. அண்டு முன்னாடி வந்து எந்த ஆர்டிகல் என்ன சொல்லுதுன்ற மாதிரி கேட்குறாங்க. இப்போ அதிலே வந்து ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ஸாக கேட்குறாங்க. அதனால் அதில் உள்ளே கொடுத்துருக்கிறதெல்லாம் என்னன்னு கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இதை பார்த்துக்கோங்க. அண்ட் வந்து இந்த இதெல்லாம் chairman of the National Disaster Management Authority, அப்போ அதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் டீட்டெயில்டாக படிச்சுக்கோங்க. இப்போ வர கொஸ்டின்ஸ் எல்லாமே நமக்கு இப்படி தான் வருது. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி கேட்டாங்கன்னா எப்படி கேட்பாங்கன்னா, இப்போ நித்தி ஆயோக் பற்றி ஒரு கொஸ்டின் வருது. இப்போ இப்போ கொஸ்டின் பேப்பர் பார்க்குறேன்னா இந்த கொஸ்டின் அப்படியே மனப்பாடம் பண்ணிட்டு போகிறது கிடையாது. இப்போ நித்தி நித்தி ஆயோக், அப்போ நித்தி ஆயோக் பற்றி நீங்கள் ஃபுல் டீட்டெயில் பார்த்தணும். நம்ம இனிஷியல் ஸ்டேஜில் இல்லை குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸில் எப்படி கேட்பாங்கன்னா, ஃபர்ஸ்ட்லாம் எப்படி கேட்டாங்கன்னா நித்தி ஆயோக் வந்த புதுசில் அப்போ நித்தி நித்தி ஆயோக் இருக்குல்ல, அதோட அப்ரிவேஷன் சொல்லுங்கள், எந்த வருஷத்துலேருந்து வந்துச்சு, இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வந்துச்சு, எதை அபாலிஷ் பண்ணிட்டு வந்துச்சு, இப்போ பிளானிங் கமிஷன், அப்போ அந்த பிளானிங் கமிஷனோட ஹிஸ்ட்ரி நீங்கள் படிக்கணும். அப்போ எந்த வருஷத்துலேருந்து வந்துச்சு, ஃபஸ்ட்டு பிளான் எப்போ வந்துச்சு, ஓகேங்களா, எந்த வருஷத்தில் நம்ம வச்ச டார்கெட்டோட அதிகமாக அச்சீவ் பண்ணணுன்ற மாதிரி பேசிக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துடணும். ஏன்னா இந்த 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 எடுத்துக்கோங்களேன், இந்த பிளானிங் பிளானிங் கமிஷன் நித்தி ஆயோக் இல்லாமல் எந்த கொஸ்டின் பேப்பருமே இருக்காது. ஓகேங்களா? இதுதான் வந்து உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் பார்க்குறோட அப்ரோச். இப்படி தான் நீங்கள் கொண்டு போகணும். வெறுமனே வந்து நீங்கள் இது படிக்காதீங்க. ஓகேங்களா? வெறுமனே அந்த கொஸ்டின்ஸுக்கான கொஸ்டினை பிடிச்சிட்டு கொஸ்டினை படிச்சுட்டு ஆன்சர் படிக்கிறதுல ஒரு யூஸுமே கிடையாது. ஓகேங்களா? அப்படியே கொஸ்டின் பேப்பர் அப்படியே அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகாது. ஓகேங்களா? ஓகேங்களா? நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் ஓவராலாக பா பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு கேட்குற கொஸ்டினில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து இந்த மாதிரி டாப்பிக்ல இருந்தால் திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ். ஓகேங்களா? அப்படியே டைரக்ட் கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப ரேராக வரும். ஓகேங்களா? ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் அப்படியே ரிப்பீட் ஆகலாம். பட் இந்த மாதிரி நீங்கள் டீட்டெயில்டாக ஒரு ஒரு டாபிக் இருக்கும், அந்த டாப்பிக்கை பற்றி டீட்டெயில்டாக படிச்சுக்கணும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இதை பாருங்கள், அட்டர்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா. ஓகேங்களா? இப்போ அட்டர்னி ஜெனரல் ஆஃப் இந்தியான்னு நீங்கள் படிச்சீங்கன்னா முன்னாடி எப்படி எப்படி கேட்பாங்கன்னா அதோட ஆர்டிகல் என்ன சொல்லுது, அதோட டேர்ம் என்னன்றது தனித்தனி கொஸ்டின்ஸாக இருக்கும். இப்போ எப்படி கேட்குறாங்க, the term of office of Attorney General is not fixed by the constitution, the remuneration of Attorney General of India is not fixed by the constitution. இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. ஓகே, இந்த மாதிரி கொஸ்டின் கொடுக்குறது. அண்ட் வந்து இப்போதைக்கு அண்ட் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக இதுலேருந்து கொஸ்டின் கேட்குறேன்னா இப்போ அட்டர்னி ஜெனரல் யார், அதோட ஆர்டிகல் டீட்டெயில் என்ன, ஓகே, இந்த மாதிரி கொஸ்டின் வரும். இந்த மாதிரி டீட்டெயில் படிங்க. இப்போ அட்டர்னி ஜெனரல் படிக்கிறப்போ அங்கே யூனியன் கவர்மெண்ட்டுக்கு அட்டர்னி ஜெனரல் படிச்சிங்கன்னா இங்கே வந்து நம்ம அட்வொகேட் ஜெனரல் படிக்கணும். அப்போ இப்போ அதுக்கு என்ன ஆர்டிக்கல் சொல்கிறாங்க, இப்போ இப்போ வந்து அட்வொகேட் ஜெனரல் யார், இந்த மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்றா படித்தாதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அண்ட் ஹைகோர்ட்டை பற்றி அந்த மாதிரி தான். ஹைகோர்ட்டை பற்றி முன்னாடிலாம் வந்து பேசிக்காக கேட்குற கொஸ்டின் தான் கேட்பாங்க. ஓகேங்களா? எத்தனை ஹைகோர்ட் இருக்குது, எது எதுக்கெலாம் வந்து காமனான ஹைகோர்ட் இருக்குது, ஹைகோர்ட்டோட ஜட்ஜோட ரிட்டையர்மெண்ட் ஏஜ் என்ன, அந்த மாதிரி பேசிக்கான கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் உள்ள டெப்த்தாக போயிட்டு கேட்குறாங்க. ஓகேங்களா? இந்த கொஸ்டின் பேப்பரில் நீங்கள் பாருங்கள், ஹைகோர்ட்டை பற்றிலாம் திரும்ப திரும்ப கொஸ்டின் வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் சென்டர் ஸ்டேட் ரிலேஷனை பற்றி, அப்புறம் ராஜ்மன்னா முன்னாடிலாம் சென்ட்ரல் ஸ்டேட் கமிஷனை பற்றி எந்த ஆர்டிக்கல் சொல்லுது, இப்போ அது அதிகபட்சம் போனால் ஸ்டேட் லிஸ்ட்டில் எத்தனை இருக்குது, சென்ட்ரல் லிஸ்ட்டில் எத்தனை இருக்குது, கன்கரண்ட் லிஸ்ட்டில் என்ன இருக்குன்ற மாதிரி கேட்பாங்க. இப்போ வந்து இன்னும் தாண்டி அதுக்கு போட்ட கமிட்டி அவங்களோட ரெக்கமெண்டேஷன்ஸு அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கேட்குறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் டீட்டெயில்டாக படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அண்ட் வந்து இந்த ஷெடியூல்லாம் வந்து திரும்ப ரிப்பீட் ரிப்பீட் ஆகிட்டா இருக்கும். எந்த ஷெடியூலில் எதை பற்றி சொல்கிறாங்கன்றது. ஓகேங்களா? இதில் வந்து டேரக்ட் கொஸ்டின் இதெல்லாம் படிச்சுக்கோங்க. அந்த பன்னெண்டு ஷெடியூலையும் படிச்சுக்கோங்க. அண்ட் கவர்னரை பற்றியோ பிரசிடெண்ட்டை பற்றியோ கொஸ்டின் ரிப்பீட் ஆகிட்டா இருக்கும். ஃபஸ்ட்டு ஜஸ்ட்டு வந்து நீங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடி ஓவராலாக என்னென்னலாம் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. ஓகேங்களா? பார்த்துட்டு அது பார்க்குறப்பவே உங்களுக்கு தெரியும் ஓகேங்களா, எது எந்தெந்த ஏரியாஸ்லேருந்து அதிகமாக கொஸ்டின் வருதுன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுவே இன்னும் நம்ம டாபிக் வைஸ் நம்ம பிரிச்சிடலாம். ஓகேங்களா? அடுத்து அடுத்து நம்ம இப்போதைக்கு இந்த தனித்தனியாக பிரிச்சிருக்கோம். இதுக்கு அடுத்து டாபிக் டாப்பிக்காக சப் டாபிக் சப் டாப்பிக்காக பிரிச்சிடும். ஓகேங்களா? பிரிச்சுட்டா இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஒரு டாபிக் முடிச்சுட்டு அதில் இருக்க கொஸ்டின்ஸ் பார்த்துட்டோம்னா ஈஸியாக முடிச்சிடலாம். ஓகேங்களா? அதுதான் நம்மளோட அப்ஜெக்டிவ். இப்போதைக்கு இது பண்ண இந்த ஒர்க் போயிட்டு தான் இருக்குது. இப்போதைக்கு முடிக்க முடியுமான்னு தெரியல. முடிச்ச உடனே நான் அப்டேட் பண்ணுறேன். அப்படி இல்லைனாலும் சரி குரூப் டூ ப்ரிலிமினரி ப்ரிலிம்ஸ்க்கு நம்ம அதை இது பண்ணிடலாம், கொண்டு வந்துடலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. இதோட டிஸ்க்கு இது இதோட பிடிஎஃப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you. Keep preparing. All the best. Thank you.